மன்னாரில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்திற்கும் மக்களின் கோரிக்கைகளுக்கும் ஜனாதிபதி anura kumara dissanayake தலை சாய்க்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை அரசாங்கம் கைவிட வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சத்தியோகு மார்க்கஸ் அடிகளார் வலியுறுத்தியுள்ளார்.
இரண்டு திட்டங்களையும் வெகுவிரைவில் மன்னார் தீவிலிருந்து வெளியில் கொண்டு சென்று மக்களின் வாழ்விடங்கள் பாதுகாக்க வேண்டும் என மன்னார் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுப்பதாகவும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக இன்று 32 நாளாக சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் நிலையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார். ஜனாதிபதி வழங்கிய ஒரு மாத கால அவகாசத்தில் 19 நாட்கள் முடிவடைந்துள்ள போதிலும் இந்த திட்டங்களை முன்னோக்கி கொண்டு செல்லும் வகையிலேயே அரசு தரப்பில் அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதாக அவர் சாடியுள்ளார். இந்த செயல்பாடுகள் தமக்கு கவலை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ள அருட்தந்தை சத்தியோகு மாக்கஸ் அடிகளார், மன்னார் செயலகம் இதுவரைக்கும் எவ்வித கண்காணிப்பு நடவடிக்கைகளையும் முன்னெடுக்காது தவிர்த்து வருவது கண்டனத்திற்குரியது எனவும் குறிப்பிட்டுள்ளார். மும்முரமாக இந்த பணியில் இறங்கி மக்களின் வேண்டுகோளையும் மக்களின் வேதனைகளையும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு உள்ளது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் மன்னார் மாவட்ட செயலகத்தின் செயற்பாடுகள் மந்தமாக இருப்பதாக கூறியுள்ள மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர், மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மாவட்ட செயலகம் துரிதமாக செயல்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ஏற்கனவே மன்னார் தீவின் அமைக்கப்பட்ட 30 காற்றாலை கோபுரங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளும் உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மக்களின் வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலையும் பாதிக்கின்ற செயல்பாடுகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும் என அரசிடம் கோரிக்கை விடுப்பதாகவும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் சந்தியோகு மாக்கஸ் அடிகளார் மேலும் தெரிவித்தார். மக்கள் முன்னெடுக்கும் சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டத்தில் நேரில் கலந்து கொண்டு மன்னார் பெனங்கட்டுக்கொட்டு மற்றும் கீரி கிராம பெண் அமைப்பு பிரதிநிதிகள் தமது ஆதரவை தெரிவித்துள்ளனர்.